இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு பாலைவனத்திலே ஒரு ஒட்டகம் பயணம் செய்தது. வெகு தூர பயணம். அதற்கு களைப்பு வந்துவிட்டது. நீர் குடிக்க அங்கு இங்கேயும் அலைந்து பார்த்தது. ஆனால் எங்கேயும் நீர்நிலை இல்லை. எங்கேயோ தேடி பிடித்து ஒரு சோலையில் ஒரு தடாகம் இருப்பதை அறிந்து கொண்டது. அங்கே சென்று நீர் அருந்தியது. அந்த தடாகத்தில் மிதந்து கொண்டிருந்த மீன் இந்த ஒட்டகத்திடம் பேசியது. உன்னை நினைத்தால் எனக்கு பாவமாக இருக்கிறது. தண்ணீரை ஒரே அடியாய் குடித்து வயிற்றில் வைத்துக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறாயே என்றது. அதற்கு ஒட்டகம் சொன்னது, சகல நேரமும் யார் பிடித்து விடுவார்களோ என்னும் அச்சத்தில் வாழும் சுகமான வாழ்வினை விட பரவி கிடக்கும் ஆபத்தில் காலூன்றி செல்வதே மேல் என்றது. இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த மீனை ஏதோ ஒன்று துரத்தி பிடித்தது. ஆனால் இந்த மீன் தப்பித்துக் கொண்டது. இதுதான் வாழ்க்கை. என்னை போல் நீ இல்லை, உன்னை போல் நான் இல்லை என்று பிறரோடு ஒப்பிட்டு நம் நேரத்தை வீணாக்காமல் நம் படைப்பு ஒவ்வொருவரையும் தனித்துவமான படைப்பாக இறைவன் படைத்திருக்கிறான். நமக்கான வாழ்க்கையை அடுத்தவரோடு ஒப்பிட்டு எப்படி வாழ்வது என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கும் அந்த சிறப்பான தன்மைகளை கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழியைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இங்கு அறிவுரை சொல்ல ஆயிரம் பேர் உண்டு, ஆனால் தெளிவரை கூற யாரும் இல்லை. நாம் தான் நமக்கான முடிவுகளை மிக தெளிவாக எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.